வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை மூலம், பிறகு பூராடம். இன்றைய திதி காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பௌர்ணமி, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து சூரியன், புதன், சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள், கவலைகள் எல்லாமே தீரும். சிலர் இறைவனை தேடுற மனநிலையில இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவுற மனப்பக்குவம் இருக்கும். பெண்களுக்கு ஆலய வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுறது, இதுல எல்லாம் கவனத்தை செலுத்துவீங்க. மாணவர்களுக்கு அமைதியான குணமும் உங்களுடைய பேச்சு திறமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. வருமானமும் இன்னைக்கு கூடுதலா இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சந்தோஷமா சௌகரியங்களை அனுபவிக்கிற மனப்பக்குவம் இருக்கும். பண வரவுல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளியூர் பிரயாணங்கள் இன்னைக்கு இருக்குங்க. போற காரியங்கள் வெற்றியோட முடியும். பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன்களை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்காம சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்லது. சில விஷயங்கள்ல நம்ம தவறு செஞ்சுட்டோமோங்கிற குழப்ப நிலையில இருப்பீங்க. எதையுமே பெரிதுபடுத்தாதீங்க. பெண்களுக்கு பின்னால புரணி பேசுபவர்களை தவிர்க்கிறது, நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசாம இருக்கிறது ரெண்டுமே நல்லதுங்க. மாணவர்களுக்கு நம்பிய ஒருத்தரால ஏமாற்றப்படக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி நிறைவேற்றுவீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. புதிய நபர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால தேவையற்ற பயங்களும் கவலைகளும் சிலருக்கு இருக்குங்க. பண பிரச்சனை வரலாம். வாழ்க்கை துணை வழியே வீண் விவாதங்களும் குழப்பங்களும் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் ராசியில மூன்று கிரகங்களின் கூட்டு சேர்க்கை இருக்கிறதும் சிறப்பு. வீட்டுல இருக்க பெண்களால அதிக நன்மைகள் இருக்குங்க. பெண்களோட உதவிகளும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல்கள் இருக்கும். பெண்களால அதிக வருமானம் இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு கிடைச்சு நிம்மதி அடைவீங்க. மாணவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. அடுத்தவங்களோட ஏளன பார்வையெல்லாம் ஆச்சரிய பார்வையா மாறும். உங்களுடைய பெருந்தன்மையான குணம் வெளிப்படும். பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஏழுமலையானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மத்தவங்க குறை கூறுறது மனசுக்கு வருத்தத்தை கொடுக்குங்க. சரியாத்தானே செஞ்சோம், ஏன் இப்படி ஆனதுங்கிற குழப்ப நிலையில இருப்பீங்க. அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய சிறப்பான விஷயங்களை செய்வீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய மன நலமும் உடல் நலமும் சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல இருந்து சூரியன் புதன் சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். இழுபறியா இருந்த விஷயங்கள் கூட நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள்லாம் கண்டிப்பா நிறைவேறுங்க. மாணவர்களுக்கு அன்பிற்கு அடிபணிவீங்களே தவிர அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
மனசுல ஒரு தெளிவு இருக்குங்க. உறுதியா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. வைராகியமா இருப்பீங்க. உங்களுடைய முடிவுல தீர்மானம் இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. ஒரு விதமான குழப்ப நிலையில இருப்பீங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கைங்கிறத உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காது. வேலைகள்ல கவனத்தோட இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் சொத்துக்கள் மூலம் வருமானம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பஞ்சம ஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருந்து லாபஸ்தானத்துல இருக்கும் சூரியனால பார்க்கப்படுறது சிறப்பு. எல்லா பாக்கியங்களும் நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றோர் கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு நிறைவேறும். பெண்களுக்கு உங்களை சங்கடப்படுத்தியவங்க கூட உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க. மாணவர்களுக்கு நீண்ட நாள் கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர்களால பாராட்டையும் புகழையும் பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. தர்ம சிந்தனை இருக்குங்க. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல புதிய பார்ட்னர் எல்லாம் இணையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. கலைத்துறையில இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட முக்கியமான வேலைகள்ல தோழன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. நண்பர்களோட உதவி அதிகமா இருக்குங்க. சிலர் புதிய சொத்துக்கள், தோட்டங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து தனாதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலர் வாகன யோகம் பெறக்கூடிய நல்ல நாளாவும் இருக்குது. பெண்களுக்கு வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழிலை சிறப்பா செஞ்சு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
வேலை இடத்திலையும் முதலாளிகளோட பாராட்டையும் பரிசையும் பெறுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட பேச்சுக்கள் நமக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். அதனால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரச்சனைகளை சமாளிச்சு வெளியில வர பக்குவமும் உங்ககிட்ட இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்கள் கனவுகளெல்லாம் இன்னைக்கு நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை தூற்றியவர்களெல்லாம் இன்னைக்கு உங்களை போற்றுவாங்க. எதையுமே ஆழ்ந்த யோசிச்சு கவனமா முடிவெடுப்பீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. கவலைகள் மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்குங்க. இது வரைக்கும் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மனசுல இருந்த பயத்தை போக்கும். பெண்களுக்கு குடும்பம் நல்லா சிறப்பா இருக்குங்க. கணவர்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் சரியாகும். மாணவர்களுக்கு உடன்பிறப்புகளோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி போட்டவர்கள் கூட தோற்று போயிருவாங்க. உங்களோட திறமை சிறப்பா இருக்குங்க. பார்க்கிறவங்க வியக்கும் அளவு உங்களோட முன்னேற்றம் இருக்கும். வேலையிடத்துல மேலதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. முக்கிய ஆவணங்கள் அல்லது விலையுயர்ந்த பொருட்களை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருப்பீங்க. பொறுமையா இருக்கிறது அவசியங்க. கோபப்படாம பக்குவமா பேசி காரியத்தை சாதிச்சுக்கிறீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில நல்ல உயர்வான சூழல் இருக்குங்க. உடல் நலம் தேரும். மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். தெரிஞ்சவர்களால பாராட்டப்படுவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. உடல்நிலையில இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல இருந்த அச்சுறுத்தல்கள் விலகும். உடல் நல்ல சுறுசுறுப்போட சிறப்பா இருப்பீங்க. கலகலப்பான சூழல்ல இருப்பீங்க. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீருங்க. உடல்ல இருந்த தொந்தரவுகளுக்கு தீர்வா மாற்று மருத்துவம் தெரிய வரும். மாணவர்களுக்கு சக நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை எதுவும் இருக்காதுங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க கூட சிறப்பான முன்னேற்றம் அடையக்கூடிய நாளா இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. அமைதியா யோசிச்சு செயல்படுங்க. சிலருக்கு ஒற்றை தலைவலி, சைனஸ் போன்ற தொந்தரவுகள் இருக்கும். உடல் நலத்துல அக்கறையோட இருக்கிறது அவசியங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புழங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பண பிரச்சனை தீர்ந்து நிம்மதி அடைவீங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். ஒற்றுமை நல்லா இருக்குங்க. வெளிர் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ராசியில சந்திரன் இருந்து மூன்று கிரகங்களால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இறைவன் மீது அதிக நம்பிக்கை பிறக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. மனசுல ஒரு நிறைவான சூழல் இருக்கும். பெண்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்க கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்களை பேசி சரி செஞ்சுக்க கூடிய அமைப்பு இருக்கு. கோபதாபங்கள்லாம் விலகுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இதுவரைக்கும் எது உங்களுக்கு தடையா இருந்துச்சோ அந்த தடை விலகி உங்களுக்கு தேவையான பண வசதி நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் நீங்குங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கும். பஞ்சாயத்துக்கள் கூட நல்ல முடிவுக்கு வரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பனிரெண்டாம் இடத்து அதிபதியான குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்க நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட கல்விக்காகவோ அல்லது பிள்ளைகளோட திருமணத்திற்காகவோ செலவு செய்யக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு சுகமான வாழ்வு அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்குங்க. சுயமரியாதையோட செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. கல்விக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள்ல இருப்பீங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலேயோ உறவினர்களாலேயோ இன்னைக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பான முடியும். உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் வரலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மூக்காம்பிகைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சோசியல் மீடியா அல்லது சினிமா துறையில இருக்கிறவங்க இவங்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சு நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய சூழல்கள் இருக்கு. பெண்களால உதவிகள் கிடைக்குங்க. பெண்களால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் வீட்டுல நடக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களோட திறமை வெளிப்படும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட சண்டை போட்டவங்க கூட சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வீட்டுல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். நடப்பவை எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிம்மதியை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் திடீர்னு நல்ல படியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்குங்க. ரொம்ப பதட்டத்தோட இருப்பீங்க.
உணர்ச்சி வசப்படாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல குழப்ப நிலையில இருப்பீங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். சிலர் சொத்துக்கள் வாங்குவதற்கு போட்ட திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா செயல்படுத்தக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம், இள மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து சுகஸ்தானாதிபதியான புதன் ஆட்சி பெற்ற நிலையில சந்திரனை பார்க்கிறது சிறப்பு. வேலைகள்ல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமும் லாபமும் இருக்கும். மன அழுத்தம் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர் அதிகாரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகும். நடந்த தவறுகளை சரிப்படுத்தி நிம்மதி அடையக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு நீங்க நம்பின ஒருத்தர் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லயும் இன்னைக்கு உறுதுணையா இருப்பாருங்க. மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்குற உதவித்தொகையெல்லாம் சிலருக்கு கிடைக்குங்க. சிலர் படிச்சுக்கிட்டே வேலை செய்யறதுனால நல்ல வருமானம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகுங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரும். இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்குங்க. சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட உழைப்புக்கு இன்னைக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அறநிலையத்துறையில இருக்கிறவங்க, கோயில்கள்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.